ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் தமிழ் ஜாப் இன்சைட்ஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் அறிவிச்சிருக்க ஒரு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம். இது வந்து எந்த மாவட்ட மக்களுக்குன்னா, திருவண்ணாமலை மாவட்ட வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் நடத்தும் சிறிய அளவிலான தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம். என்றைக்கு நடக்குது அப்படின்னா, இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வருகின்ற வெள்ளிக்கிழமை காலையில் பத்து மணிலேருந்து மதியம் மூணு மணி வரை மாவட்ட ஆட்சியர் அலுவலக பின்புறம் வந்து நடைபெற உள்ளது. இம்முகாமில் முப்பத்துக்கும் முப்பதுக்கும் மேற்பட்ட தனியார் துறை நிறுவனங்கள் கலந்து கொண்டு ஐநூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்களுக்கு தகுதியான நபர்களை எடுக்க தேர்ந்தெடுக்கிறதாக சொல்லியிருக்காங்க. இம்முகாமில் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி முதல் பட்டப்படிப்பு, ஐடிஐ, டிப்ளமோ கல்வி தகுதியுடைய திருவண்ணாமலை மாவட்டத்தைச் சேர்ந்த வேலை நாடுகள் கலந்து கொண்டு பயனடைய கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அனுமதி வந்து முற்றிலும் இலவசம். ஆர்கனைசர் வந்து District Employment and Career Guidance Centre, Tiruvannamalai. இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து நடக்குது. காலையில் பத்து மணிலேருந்து மதியம் மூணு மணி வரை. District Employment and Employment Office, Collectorate Complex back side, Vangikkal, Tiruvannamalai, Government I T I back சைடில். இதுதான் கியூஆர் கோடு. கான்டாக்ட் பர்சன் நேம் கொடுத்துருக்காங்க, ஸ்டாலின் மற்றும் விஜயலட்சுமி. உங்களோட மொபைல் நம்பருக்கு உங்களுக்கு வேறு எதுவும் டவுட்னா உங்களுக்கு கால் பண்ணியோ மெயில் பண்ணியோ கேளுங்க. அரௌண்ட் ஒரு ஏழு கம்பெனி வருது. மொத்தமாக எப்படி பார்த்தாலும் ஒரு ஒரு மூவாயிரம் வேக்கன்சி இருக்குது. மினிமமாக பதினைந்தாயிரத்துலேருந்து மேக்ஸிமமாக இருபத்தைந்தாயிரம் வரை கொடுக்குறதா சொல்லியிருக்காங்க. Okay, thank you.